இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்துல பயணிச்சிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல அவர்கள் காதேஷ் என்னும் இடத்துக்கு வந்தாங்க. அங்க தண்ணீர் கிடைக்கல. ஆழ்ந்த கவலையில் இருக்கும் முகம், எல்லா மக்கள் தாகத்தால கஷ்டப்பட்டாங்க. அப்போ மக்கள் மோசேயும் ஆரோனையும் பார்த்து கோபமா, நாங்க எதுக்கு இங்க வரணும்? தண்ணீர் இல்லாம இங்கேயே சாகணுமா னு கூப்பிட்டாங்க. மோசேயும் ஆரோனும் ரொம்ப சோகப்பட்டு கர்த்தரின் கூடாரத்துக்குள் போய் விழுந்து பிரார்த்தனை பண்ணினாங்க. அப்போ தேவன் சொல்லினார், மோசேயா, நீ கம்பியை எடுத்து பாறையோட முன்னால் மக்களை சேர்த்து பாறையோட பேசு. அப்போ அந்த பாறை தண்ணீர் கொடுக்கும். மக்கள் மிருகங்களுக்கெல்லாம் தண்ணீர் கிடைக்கும். ஆனா மோசே கொஞ்சம் கோபப்பட்டார். அவர் மக்களை நோக்கி, நீங்க இந்த பிடிவாத மக்கள், நாங்க உங்களுக்கு தண்ணீர் கொடுக்கணுமா னு சொல்லி பாறையோட பேசாம தன் கம்பியால பாறையை இரண்டு தடவை அடிச்சார். அப்போ பாறையிலிருந்து தண்ணீர் ரொம்ப அதிகமா பாய்ந்து வந்தது. மக்கள் மிருகங்கள் எல்லாம் குடிச்சாங்க. ஆனா தேவன் மோசேயையும் ஆரோனையும் பார்த்து, நீங்க என்னை நம்பல, மக்களுக்கு என்னோட பரிசுத்தத்தை காட்டல, அதனால நீங்க இஸ்ரவேல் மக்களை வாக்தேச தேசத்துக்குள் நடத்தி போக முடியாதுன்னு சொல்லினார். அந்த இடத்துக்கு பெயர் மெரிபா என்று வைத்தார்கள். அதற்கு அர்த்தம் விவாதம், சண்டை. ஏனெனில் மக்கள் அங்கே தேவனுடன் விவாதிச்சாங்க.